கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கை. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. பிரியமானவர்களே, விசுவாசத்தில் ஆபிரகாமே நம் அனைவருக்கும் தந்தை. ஆபிரகாம் தன் மூதாதையர்களின் நிலத்தை விட்டுவிட்டு, இனத்தை விட்டுவிட்டு, நாட்டை விட்டுவிட்டு கடவுள் தனக்கு காட்டிய ஓரிடத்தை நோக்கி எதை குறித்தும் யோசிக்காமல் துணிந்து சென்றார். கண்ணுக்கு மறைவாயிருந்த இதுதான் அவரை தன் மகன் ஈசாக்குடன் மலைமேல் ஏற வைத்து பின் அவர் மகன் பலியிடப்படுவதிலிருந்தும் காப்பாற்றியது. இந்த விசுவாசத்தினால் ஆபிரகாம் தனக்கு பின்வரும் அனைத்து தலைமுறைகளுக்கும் தந்தையாகிறார். இந்த நம்பிக்கை என்னும் நற்பண்பே நம்மை கிறிஸ்தவராக உருவாக்குகிறது. படைக்கலன்கள் போர் வீரனுக்கு அழகு, அதுபோல மனிதர்க்கு அழகு செய்வது நம்பிக்கை. கிறிஸ்து பிறப்பு நாளுக்காக நம்மை தயாரிக்க நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்களில் நாம் நமது வீட்டை, குடிலை, தெருவை அலங்கரிக்க எடுக்கும் முயற்சிகளில் ஒரு சிறு முயற்சியையாவது நம்மை மாற்ற நாம் எடுப்போம். நமது மனதில் பதிந்திருக்கும் தீய எண்ணங்கள் எனும் சிலந்தி வலைகளை அகற்றுவோம். நற்செயல்கள் எனும் வர்ணம் பூசுவோம். நம்பிக்கை என்னும் நாம் ஏற்றிய திரி நமது ஆலயத்தில் மட்டுமல்லாது நமது உள்ளத்திலும் சுடர்விட்டு எரிய முயற்சிப்போம். அன்பு இறைவா, நம்பிக்கை எனும் நற்கொடையை நாங்களும் பெற்று உம் மீதுள்ள விசுவாசத்தில் ஆழப்பட உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.